நான் குரூப்பில் ஒரு டாடா ஏசி ஓட்டிருக்கும் பார்த்துக்குங்க. 2013, 5 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. எஃப்சி கண்டிஷன் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம எடுத்துக்கணுங்களாம்மா. 4 டயர் ரீடயரு புதுசுங்க. பாருங்கள், வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டு சைடுங்க. பார்ட்டி 2 ரூபா கேட்குறாங்க. ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணுவாங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. 2013, 5 ஓனர், எஃப்சி கண்டிஷன் வண்டிங்க. நான் குரூப்பில் ஒரு டாடா ஏசி ஓட்டிருக்கும் பார்த்துக்குங்க. 2013, 5 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. எஃப்சி கண்டிஷன் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம எடுத்துக்கணுங்களாம்மா. 4 டயர் ரீடயரு புதுசுங்க. பாருங்கள், வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டு சைடுங்க. பார்ட்டி 2 ரூபா கேட்குறாங்க. ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணுவாங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. 2013, 5 ஓனர், எஃப்சி கண்டிஷன் வண்டிங்க.